Kadavul Anugraham channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். நம்ம வந்து வாஸ்துல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாடிப்படி வாஸ்து எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். சைட்ல வந்து நான் டைரக்ஷன்ஸ் நோட் பண்ணியிருக்கேன் பாருங்க. அதாவது வடக்குக்கு என்னு, தெற்குக்கு எஸ்ன்னு சொல்லி ஷார்ட்டா நோட் பண்ணியிருப்பேன். சவுத்துக்கு இங்கிலீஷ்ல எஸ்ன்னு சொல்லி ஷார்ட்டா நோட் பண்ணியிருப்பேன். கிழக்குக்கு ஈஸ்ட், அதாவது இ நோட் பண்ணியிருப்பேன். மேற்குக்கு வெஸ்ட் டபிள்யூ நோட் பண்ணியிருப்பாங்க. வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதி வடகிழக்கு நார்த் ஈஸ்ட், சவுத் ஈஸ்ட். தெற்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதி தென்கிழக்கு, அதாவது சவுத் ஈஸ்ட், எஸ்சி நோட் பண்ணியிருப்பேன். இந்த பகுதி வந்து தெற்கும் மேற்கும் சேரக்கூடிய பகுதி தென்மேற்கு, சவுத் வெஸ்ட். மேற்கும் வடக்கும் சேரக்கூடிய பகுதி நார்த் வெஸ்ட், NW. இப்ப மாடிப்படி எதுக்காக ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மாடிப்படியில ரெண்டு விதமா நம்ம வந்து பிரிக்கலாம். இது எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகும். வீட்டுக்கு நம்ம பார்த்துக்கலாம், இல்ல ஒரு ஆஃபீஸுக்கு, இண்டஸ்ட்ரிக்கு, எல்லாத்துக்குமே இதை நம்ம அப்ளை பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். இப்ப மாடிப்படி என்பது வளர்ச்சியின் குறியீடாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது நம்ம வந்து மேல போறதுக்கும் கீழே இறங்குறதுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மாடி படிக்கட்டு சரியான அமைப்புல வைக்கும் பட்சத்துல அது வளர்ச்சியாக போகக்கூடிய ஒரு அமைப்பு என்பது கொடுத்துரும். இதுக்கு அதாவது ஆப்போசிட்டா ஆகும். தவறான மாடிப்படி என்பது டவுன்ஃபாலை கொடுத்துரும், பின்னடைவை கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்பது கொடுத்துரும். அப்ப எல்லாத்துக்குமே இருக்கும். இப்போ குறிப்பா வந்து பார்க்கும்போது இப்ப பசங்க இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. இப்ப நீங்க புதுசா ஒரு வீடு வந்து கட்டி குடி போறீங்கன்னு வச்சுங்க. அந்த பசங்க படிக்கக்கூடிய பசங்க, நல்லா படிச்சுட்டு இருக்கக்கூடிய பசங்க பின்னடைவை சந்திப்பாங்க, குறிப்பாக தவறான மாடிப்படி இருந்துச்சுன்னா. அதே போல ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, தவறான மாடிப்படி என்பது அதுவும் வந்து வேற மாரி வரக்கூடிய பணம் எல்லாமே அசுப செலவா போறது, நிறைய லாசஸ் ஏற்படுறது, இல்ல வந்து அந்த எம்ப்ளாயிஸ்க்கும் ஓனருக்கும் ஒத்துவரமா போகக்கூடிய தன்மைகள், இது நிறைய விஷயங்கள் ஏற்படுத்த நான் வந்து நடைமுறையில பார்த்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் அனுபவம் சார்ந்த பதிவுகள் தான். பல இடங்களுக்கு வாஸ்து பார்த்து போகும்போது இப்படிப்பட்ட குறிப்பிட்ட அமைப்பு இருந்துச்சுன்னா இது போல ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றதை நான் வந்து பார்த்துருக்கிறேன். சரி, அது போல அமைப்புல இது வைக்கக்கூடாது, இதுக்கப்புறமாச்சு சொல்லி என்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த பதிவுகள் நம்ம போடுறோம். சரி, இப்ப நான் ஒரு ரஃபா ஒரு ஸ்கெட்ச் போடுறேன் பாருங்க. அதே டைரக்ஷன் இங்க நம்ம எடுத்துக்கலாம். இது வடக்கு, இங்க தெற்கு, கிழக்கு, மேற்கு, இப்படி எடுத்துங்க. இந்த பகுதி வந்து வடகிழக்கு, இந்த பகுதி தென்கிழக்கு, இந்த பகுதி தென்மேற்கு, இந்த பகுதி வடமேற்கு. இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்று பகுதியா பிரிச்சுங்க. வடக்கு பகுதி, இந்த பகுதி வடகிழக்கு பகுதி, இதுவும் வடகிழக்கு பகுதி, இது கிழக்கு மத்தியம், இது தென்கிழக்கு பகுதி, தெற்கு மத்தியம், இதுவும் தென்கிழக்கு பகுதி, இதுவும் இது தென்கிழக்கு கிழக்குன்னு வரும், இது தென்கிழக்கு தெற்குன்னு வரும். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். இந்த பகுதியும் தென்மேற்கு பகுதி, தென்மேற்கு தெற்கு, இது மூணா பிரிச்சுக்கிட்டீங்கன்னா இது வந்து தென்மேற்கு, இந்த பகுதி தென்மேற்கு மேற்கு, மேற்கு மத்தியம், வடமேற்கு மேற்கு, வடமேற்கு வடக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பிரிச்சுக்க வேண்டியது இருக்கும். இப்ப நம்ம வெளிமூல படிக்கட்டு அப்படின்ற விஷயம் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இன்னர் ஸ்டேர் கேஸ், டியூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸுக்குலாம் வீட்டுக்குள்ள படிக்கட்டு என்ற அமைப்பு என்பது வைப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திசை பார்த்த விஷயங்களுக்கும் நிறைய விஷயங்கள் வேரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாஸ்துவை பொறுத்தவரையில இப்ப தலைவாசல், அதாவது வடக்கு பார்த்து இப்ப தலைவாசல் என்பது வைக்கிறீங்கன்னு வச்சுங்க, வடகிழக்குல தான் ஒரு போர்ட்டிகோ அமைப்பு என்பது நம்ம வைக்க வேண்டியது இருக்கும். இந்த பகுதியில உள்ள வரீங்க, தெற்க பார்த்து வீட்டுக்குள்ள வரீங்க, வடக்கு பார்த்த வாசல் என்பது இது. சரி, இந்த வடக்கு பார்த்த வாசலுக்கு படிக்கட்டு அமைப்பு எங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில அமைத்துக் கொள்ளலாம். அதாவது வடக்கு மத்தியத்திலிருந்து வடகிழக்கு மூலை வரைக்கும் நீச்ச பகுதி. அப்ப இந்த பகுதியின் மாடிப்படி அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்பதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இந்த ரொட்டேஷன்ல மாடிப்படி அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். இதை மாற்றி வேற எங்க நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்படி கூட வச்சுக்கலாம். நம்ம இதே வடக்கு பார்த்த வீட்டிற்கு வாசல் இங்க இருக்கு. இந்த கிழக்கு மத்தியத்திலிருந்து தென்கிழக்கு மூலை வரைக்கும் இங்கேயும் நம்ம வந்து மாடிப்படி அமைப்பை ஏற்படுத்திக்கலாம் என்பதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இது போல நிறைய விதமான வேரியேஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். இப்ப நான் வந்து பொதுவாக சில விஷயங்கள் நான் சொல்லிடுறேன் இந்த இடத்துல. நீச்ச பகுதியில் மாடிப்படி அமைப்பு, வெளிமூலை படிக்கட்டு அமைப்பு என்பது வரலாம். இப்போ வடக்கு மத்தியத்திலிருந்து வடகிழக்கு பகுதி வரைக்கும் நீச்ச பகுதின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த பகுதிகளில் மாடிப்படி அமைப்பு என்பது வரலாம். இதே கிழக்கு மத்தியத்திலிருந்து தென்கிழக்கு மூலை வரைக்கும் நீச்ச பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் மாடிப்படி அமைப்பு என்பது வரலாம், இது தவறு இல்லை. வெளியில வராண்டால இருந்து அக்சஸ் பண்ணக்கூடிய மாடிப்படி, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மாடிப்படி எங்க வரணும்னு சொல்லி அடுத்த கட்டமா சொல்றேன். இல்ல இப்போ ஒரு தெற்கு பார்த்த ஒரு வீடாக இருக்குன்னு வச்சுங்க, இந்த பக்கம் வாசல் வச்சிருக்கீங்க, இந்த பகுதியில இந்த மூலையில மாடிப்படி அமைப்பு என்பது வரலாம். கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல ரொட்டேட் ஆகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கணும். கடிகார முள் சுழற்சி அமைப்புல ரொட்டேட் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கணும். இதுவே வேற எந்த பகுதியில மாடிப்படி அமைப்பு வரலாம்? வடக்கு பார்த்த ஒரு இடமாக வீடாக இருக்கும் பட்சத்துல வடமேற்குல வரலாம். இல்ல மேற்கு பார்த்த வீடுகளுக்கும் இப்படி வச்சுக்கலாம். மேற்கு பார்த்த ஒரு வீடா இருக்கு, இது காம்பவுண்ட் கேட்டு, இந்த பகுதி சிஜி காம்பவுண்ட் கேட்டு, இந்த பக்கம் வாசல் இருக்குன்னு வச்சுங்க, இந்த மூலையில உச்ச வாசல் வைக்கிறீங்க, இந்த பகுதியில மாடிப்படி அமைப்பு என்பது வச்சுக்கலாம். இது போன்ற அமைப்புல வந்து வெளிமூல படிக்கட்டு அமைப்பு வச்சீங்கன்னா சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கும். தவறான மாடிப்படிகள் மிகப்பெரிய ஒரு பொருளாதார பிரச்சனைகளை கொடுக்கும். சில நேரத்துல இப்ப ஈசானியத்துல வந்து மாடிப்படி என்பது எக்காரணத்தை கொண்டும் போடக்கூடாது. ஈசானியம் என்பது வரவை குறிக்கும், சந்ததி விருத்தியை குறிக்கும். ஈசானியத்திலுமே மாடிப்படி போட்டீங்கன்னா நீங்க நிறைய இப்போ எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த பணம் எல்லாமே வரக்கூடிய சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்பது கட்டாயிடும். சரிங்களா? ஈசானியத்துல மட்டும் மாடிப்படி என்பது வரவே கூடாது. வடக்கு மத்திய பகுதிகளும் ரெண்டாம் பட்சமாக தான் வரணும். கிழக்கு மத்திய பகுதி, இந்த பகுதி வடகிழக்கு வடக்கு கிழக்குல வந்து வெயிட்டான விஷயமாக சொல்லக்கூடிய, உயரமான விஷயமா சொல்லக்கூடிய இந்த மாடிப்படி அமைப்புன்னு வரக்கூடாது. குறிப்பாக ஒரு விஷயம் நான் சொல்லணும்னா, ஒருத்தர் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 3 business, finance business, real estate சம்மந்தப்பட்ட விஷயம், ஹோட்டல் பிசினஸ், 3 பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து மதுரையில இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிசினஸ் மேனு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, பெரிய பங்களா ஒரு அமைப்புகள்ல ஒரு ட்ரிப்ளெக்ஸ் மாடல் ஒரு ஹவுஸ் என்பது கட்டியிருக்காரு. நம்ம கிட்ட தான் டேரக்டா இடத்துக்கு வாங்க சார், நான் பிளான்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், வாஸ்துலாம் கரெக்டா எப்படி இருக்குன்னு செக் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நம்ம அந்த இடத்துக்கு என்பது போயிருந்தோம். வீட்டுக்குள்ள படிக்கட்டு, வீட்டுக்கு வெளியிலையும் படிக்கட்டு அப்படின்ற விஷயங்கள். ட்ரிப்ளெக்ஸ் ஹவுஸே வீட்டுக்கு வெளியில படிக்கட்டு வச்சு நாலாவது மாடிக்கு வாடகை விடுறதுக்காக வெளியில ஒரு படிக்கட்டு அமைப்பை ஏற்படுத்தி வச்சிருக்காரு. வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியே ரெண்டு இடம் ஒரு அமைப்பு. ஆனா அவர் எப்படி என்ன பண்ணியிருக்காருன்னா, வீட்டுக்கு வெளியில வைக்கக்கூடிய ஒரு படிக்கட்டு அமைப்பை சரியான ஒரு அமைப்புல வச்சிருக்காரு. ஆனா அந்த ட்ரிப்ளெக்ஸ் ஹவுஸ்ன்னு சொன்னல, அந்த வீட்டுக்குள்ள 3 மாடி என்பது போகும். இந்த இடத்துல ஈசானியத்துல அந்த இடத்துல ஐ சீலிங் போட்டு அந்த இடத்துல படிக்கட்டு அமைப்பு ஏறுற போல வச்சுட்டு இருக்கிறாரு. அவர் வந்து செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிசினஸ் அடுத்து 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 டவுன்ஃபால் ஆகக்கூடிய சுச்சுவேஷன். நம்ம ஆரம்பத்திலேயே நான் போய் வாஸ்து பார்க்கும்போதே சொல்லியிருந்தேன், இது போல விஷயம் பண்ணாதீங்க சார், ஈசானியத்துல படிக்கட்டு அமைப்பு வருது, உள்முல படிக்கட்டு வருது, நிறைய பின்னடைவை கொடுக்கும், தொழில வந்து மிகப்பெரிய ஒரு லாஸை கொடுக்கக்கூடிய அமைப்பு காட்டுன்னு சொல்லிட்டேன். ஆனா அதையும் மீறி அவர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சிட்டாரு. ஒரு 8 மந்த்ஸ்ல கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சுட்டு குடியும் போயிட்டாங்க. குடி போய் கிட்டத்தட்ட ஒரு 21 நாள் தான் இருக்கும். இந்த 21 நாட்களுக்குள்ள அவர் வந்து பெரிய அமௌண்ட் பினான்ஸ்ல அவர் கொடுத்து வச்சிட்டு இருக்காரு. இவர் ஒரு ஏமாற்றம் ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன். அதை எதிர்பார்த்து தான் வச்சுட்டு இருந்தாரு. ஏன்னா அதை அந்த வரக்கூடிய பணத்தை வச்சுதான் வந்து ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாரு, ஹோட்டல் எல்லா விஷயம் பண்ணிட்டு இருந்தாரு. அதுல வரக்கூடிய பிக் அமௌண்ட் என்பது ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டு போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் கேஸ் எல்லாம் அடுத்த கட்டமா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம தொடர்பு பண்ணும்போது சொன்னீங்க சார், நம்ம நம்பி கேட்காம இது போல பண்ணிட்டோம், இது போல பெரிய லாஸ் என்பது ஏற்பட்டுச்சு சார், ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அதுக்கான நிவர்த்திகள்லாம் நம்ம பண்ணி கொடுத்து கொஞ்சம் சேஞ்சஸ் என்பது ஏற்படுத்தி கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவர் ஏமாற்ற நபரை போலீஸ் மூலமா புடிச்சிட்டாங்க. நான் சொல்லி நான் வந்து வாஸ்து பார்த்து மறுபடியும் கொடுத்துட்டு பிறகு இது போல நிறைய விஷயங்கள் உதாரணங்கள்லாம் இருக்கு. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம், வடகிழக்குல படிக்கட்டை போட்டீங்கன்னா பினான்சியல் லாஸை கட்டாயம் கொடுத்து விடும் என்பதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்ப வெளிமூல படிக்கட்டு எங்க போலாம்னு சொல்லிட்டேன். இப்ப வீட்டுக்குள்ள படிக்கட்டு அமைப்பாங்களே, அது எந்த பகுதியில முதல் தரமா போடலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப வீட்டுக்குள்ள போடக்கூடிய டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸுக்கு படிக்கட்டு அமைப்பு என்பது ரொம்ப கவனமா நம்ம அமைக்க வேண்டியது இருக்கும். இப்ப அதே தான் வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு வடகிழக்கு தென்கிழக்கு தென்மேற்கு வடமேற்கு போட்டேன். இப்ப வீட்டுக்குள்ள படிக்கட்டு அமைச்சுன்னா ரெண்டே ரெண்டு பகுதியில் தான் அமைக்க வேண்டியது இருக்கும். இந்த பகுதி மேற்கு மத்தியம், தெற்கு பார்த்த வீடுகளுக்கு வேற வேற இந்த இடத்துல தான் வைக்க வேண்டியது இருக்கும். இந்த பகுதி ரொட்டேஷன் ஆகிற மாதிரி இன்னர் ஸ்டேர் கேஸ் என்பது அமைக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தை இந்த தெற்கு மத்தியம் இப்படி உள்ள ஏறுற உள்ள நம்ம வந்து அமைக்க வேண்டியது. இந்த ரெண்டு பகுதியில் தான் அமைக்கணும். வேற வாய்ப்பு இல்லாத பட்சத்துல வடமேற்கு பகுதி, இந்த தென்கிழக்கு பகுதி என்பது உள்மூல படிக்கட்டு என்பது அமைக்கலாம். ஆனா எக்காரணத்தை கொண்டும் இந்த தென்மேற்கு மூலையில இன்னர் ஸ்டேர் கேஸ் வரக்கூடாது, ஈசானிய மூலையில வடகிழக்கு மூலையில இன்னர் ஸ்டேர் கேஸ் என்பது வரக்கூடாது, வடக்கு மத்தியம் கிழக்கு மத்தியத்தில் இன்னர் ஸ்டேர் கேஸ் என்பது வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு பின்னடைவு என்பது கொடுத்துரும். என்ன ஏற்பட்டுச்சுன்னா இன்னொரு உதாரணம் சொல்ற பாருங்க. பெரிய ஒரு பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நபர் நம்மளை வாஸ்து பார்க்கறதுக்காக கூப்பிட்டு இருந்தாரு. எங்க இருந்தா தூத்துக்குடியில இருந்து ஒருத்தர் கூப்பிட்டு இருந்தாரு. அவருக்கு தான் சீட்டு கிடைக்கக்கூடிய சுச்சுவேஷன். எலெக்ஷன் முன்னாடி, இது வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். அவருக்கு தான் வந்து சீட்டு கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன். சரி, எல்லாமே அப்படிதான் எதிர்பார்த்திருந்தாங்க.
நம்ம அதுக்கு முன்னாடி வந்து நம்மளை வாஸ்து பார்க்க நம்ம போயிருந்தோம். போன பிறகு கிட்டத்தட்ட அவர் வீடு கட்டி ஒரு 7 வருடங்கள் கிட்ட ஆயிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த எலெக்ஷனும் நெருக்கத்துல வந்து சீட்டு கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் முன்னாடி நம்மளை வாஸ்து பார்க்க கூட்டு இருந்தார். போய் பார்த்த உடனே அந்த இடத்த எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது படிக்கட்டு அமைப்பு, இந்த உள்மூல படிக்கட்டை எங்க போட்டு வச்சிருக்கிறாங்கன்னா இந்த இடத்துல கன்னி மூலையில இந்த உள்மூல படிக்கட்டு அமைப்பு என்பது போட்டு ரொட்டேட் பண்ணி மேல வந்து ஃப்ளோர்ஸ் அடுத்தடுத்த ஃப்ளோர் என்பது போகுது. நான் போய் பார்த்த உடனே சொன்னேன், சார் என்னங்க சார் இந்த கன்னி மூலையில படிக்கட்டு போட்டு வச்சிருக்காங்க, உங்களுக்கு வந்து ஒரு நேம் அண்ட் ஃபேம்ல பாதிப்பு ஏற்படும், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் கிடைக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சார், இதை வந்து செக் பண்ணுங்க, இல்லைன்னா தற்காலிகமா இந்த இடத்துல இருந்து வெளில வந்து வேற இடத்துல கொஞ்சம் அவரு நிறைய 2-3 வீடு நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நபர் தான், இந்த வேற இடத்துல வந்து தங்குங்க சார். ஆனா இவர் அந்த வீட்டுல இருந்து வர்றதுக்கு அவருக்கு வந்து மனசு இல்லை. சரி அப்புறமேட்டா பாத்துக்கலாம், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி விட்டுட்டு இருக்கிறாரு. ஆனா அவருக்கு வரக்கூடிய சீட் என்பது கொடுக்கல. கடைசி நேரத்துல ஒரு சின்ன ஒரு கெட்ட பேர் அவ பேர் என்பது அவர் பாட்டில் ஏற்பட்டதுனால இவருக்கு அவருக்கு கொடுக்க வேண்டிய சீட் என்பது கொடுக்கல. அதுக்கப்புறம் மீண்டும் நம்மளோட நினைப்பு வந்து தொடர்பு கொண்டு பேசிட்டு போல சொன்னீங்க சார், அதே போல எனக்கு கிடைக்க வேண்டிய சீட்டு கை கேட்டுனது வாய் கேட்டல, அது போல சுச்சுவேஷன் போச்சு சார். அதுக்கப்புறம் மீண்டும் வந்து நம்ம சொன்ன கரெக்ஷன்ஸ்லாம் அப்ளை பண்ணி பார்த்துட்டு என்பது பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் நல்ல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மாற்றம் என்பது ஏற்பட்டுச்சு. ஆனா அந்த முக்கியமான ஒரு விஷயம் என்பது மிஸ் ஆயிடுச்சு இந்த வாஸ்துல. அப்ப இந்த இடத்துல அதனால அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு சந்திச்சாரு. அப்ப முக்கியமா என்னென்ன விஷயம் தெரியுது, படிக்கட்டு என்பது நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து கிடைக்காம போக வச்சிடும், அவ்வளவுதான் விஷயம். வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய தன்மைகளை வீழ்ச்சி ஏற்படுத்திடும். அதனால ரொம்ப படிக்கட்டு விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று சொல்லி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் நம்ம வாஸ்து பார்க்க நம்ம வந்து டைரக்டாகவும் வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறோம், ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன் கன்சல்டேஷனா ஒரு பிளான், வீட்டுக்கு பிளான் போடுறது, இல்லை வந்து ஆல்ரெடி பிளான் வச்சுட்டு இருக்கேன் சார், அது எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்கறதுனால வந்து போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். இல்லை பிளான் அமைக்கணும், எல்லாமே நம்ம ஜாதகத்தை பார்த்து எல்லா விஷயங்களும் வந்து குழி கணக்கு, மனையடி சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம் எல்லாமே அப்ளை பண்ணி பார்த்து பக்காவா பிளானை வந்து ஆன்லைன்ல போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி சார்ந்த கன்சல்டேஷன் எது வந்தாலும் என்ன கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனலின் டிஸ்கிரிப்ஷன் என்பது கொடுத்துருக்காங்க. மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.